ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பாஸ்தா, அதுக்கப்புறம் என்னது பீஸா, கட்லெட் அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது போக நம்ம செய்கிறத பார்த்து நாளைக்கு நம்ம குழந்தைங்களும் ரொம்பவே ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி தான். அதுவும் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், கலர் கொஞ்சம் டார்க்காக பிளாக்காக தெரியும். இதில் வந்து நம்ம கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கோம். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ நம்ம அந்த தோலோடு எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட்ஸ். ஸோ அதனால தான் நானும் வந்து கருப்பு உளுந்தில் இன்றைக்கி களிக்கின்றேன். ஸோ இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 1 கிலோ கருப்பு உளுந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு பச்சரிசி வந்து அரை கிலோலேருந்து நீங்கள் ஈக்குவலாக 1 கிலோ கூட போட்டு அரைச்சிக்கலாம். அதில் வந்து கருப்பு உளுந்தை வாங்கி நம்ம நல்லா வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதை எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். கருப்பு உளுந்து அப்படின்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியாது, பட் வாசனை ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ அந்த மாதிரி வாசனை வர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா பச்சரிசியை வந்து நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. நம்ம வந்து கழுவி காய வச்சு மட்டும் எடுத்துக்கிறணும். பச்சரிசியை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் வறுத்தோ பொரிச்சோ போடக்கூடாது. இப்போ நம்ம கருப்பு உளுந்தையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பச்சரிசியும் கலந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வாங்கி வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் கொஞ்சமாக செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலேயே மிக்சிலே கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்த மாவை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செம்பளவுக்கு தண்ணி வந்து ஒரு பானையில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த தண்ணி கொதிக்கிற டைம்லேயே நம்ம வந்து களிக்கு தேவையான அளவு மாவை வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஆளுக்கு 2 கரண்டி, நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கரண்டியே வந்து போதுமான அளவாக இருக்கும். ஸோ ஒரு ஆளுக்கு 2 கரண்டி மாதிரி நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை கரண்டி வந்து நம்ம எடுத்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு அந்த தண்ணி சூடானதுமே இந்த மாவு, அதாவது நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து அந்த பானையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிண்டுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு. நம்ம இந்த களிக்கு வந்து கருப்பட்டி நல்லெண்ணெய் வச்சு தான் சாப்பிட போகிறோம். இருந்தாலும் நம்ம வந்து இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்க்கணும். அப்போனா தான் அந்த களி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டு உப்பு போட மறந்துடாதீங்க. ரொம்ப மழு மழுன்னு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி ரொம்ப சப்புன்னு இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன தான் வெரைட்டி வெரைட்டியாக வந்தாலும் இந்த மாதிரி பாரம்பரியமான உணவுகளுக்கு வந்து எதுவுமே ஈடாகாது. அது போக பெண்களுக்கு வந்து இந்த கருப்பு களி ரொம்ப நல்லது. ஆனால் ஆண்களுக்கு வந்து அப்படின்னா பெனிஃபிட்ஸ் இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களுக்குமே எலும்புகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குமே கொடுக்கலாம். இது வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு 2 தடவையாவது இந்த கருப்பு உளுந்தங்களியை வந்து கிண்டி கொடுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இடுப்பு எலும்பு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் கிண்டியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம். ஊடால வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிண்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போக களி வந்து பார்க்குறதுக்கு அல்வா மாதிரியே இருக்கும். ஸோ நல்லா கிண்டி எடுத்து இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் நல்லா களியை எடுத்து வச்சு குழியை பறித்து அதில் நல்லெண்ணெய் வச்சு கருப்பட்டி வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் இப்போவே நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம குழந்தைங்க ஃப்யூச்சரில் அவங்களும் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.